அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரேஷன் புழுங்கரிசியில் அவ்வளோ மிருதுவான இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் ரேஷன் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த புழுங்கரிசியை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இது மூழ்கிற அளவுக்கு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த அரிசி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 3 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டரில் அரைக்கிறனால ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் கிட்ட நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அரிசியை சேர்க்குறது மூலமாக அரிசி அடியில் சிக்கிக்காமல் நல்லா அரைஞ்சி வரும். கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸ் தான். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ இந்த அரிசி எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த அரிசி வந்து நல்லா அரைஞ்சி வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக அரைஞ்சிருக்குன்னு. நடுவில் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து தண்ணியை தெளித்து விட்டு தெளித்து விட்டு அரைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து சேர்த்துட்டோம். தேவையான அளவு வந்து உப்பை இந்த மாவில் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நிறைய தண்ணி சேர்க்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 கப்பு கிட்ட வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் புழுங்கரிசி அரைச்சோம், அதுக்கு நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு உப்பெல்லாம் சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம உடனே தான் யூஸ் பண்ணணும், புளிக்க வைக்கணும்லாம் இல்லை. சப்போஸ் நீங்கள் வந்து நைட்டு இந்த மாவை அரைச்சிட்டிங்க, காலையில் தான் இடியாப்பம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே இந்த மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா மார்னிங் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நம்மளோட மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ இதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் இடியாப்பத்துக்கு. அதுக்கு வந்து குக்கரில் ஃபஸ்ட்டு 1 கப் கட் பண்ணி வச்ச கேரட்டை உள்ளே சேர்த்துட்டு இதோட கூடவே 1 கப் பீன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் வந்து உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக வந்து பட்டாணி இதையும் சேர்த்துட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்து நல்லா ரெடியாகட்டும். காய்கறிகள் எல்லாமே வேகிறதுக்குள்ளே இங்கே வந்து ஒரு கடாயில் நான் வந்து இன்றைக்கி 1 ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டுக்காக தான். பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹீட் ஆனதும் ஒரே ஒரு பீஸ் பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து சோம்பை ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா ரெடி ஆகணும். அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு துண்டு ஃபுல்லாக இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு 2 பல்லு பூண்டையும் வந்து சீவி வச்சுருக்கோம். இந்த இஞ்சி பூண்டோட இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே வந்து இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம்.
வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு தனியாக நம்ம உப்பு போட்டிருந்தோம். வெங்காயத்துக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இங்கே குக்கரில் 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கேயும் வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாதிரி வதங்கி வந்துடுது. நம்ம வந்து இப்போ பாயில் பண்ணி வச்ச அந்த வெஜிடபிள்ஸை அப்படியே அந்த தண்ணியோடயே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் காய்கறிகள் எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வந்து கட் பண்ணி வச்ச தேங்காயை சேர்த்துட்டு கூடவே 3 பச்சை மிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிவிடுங்க. 1 ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சமாக வந்து இதில் முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா கோகோனட் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இங்கே வந்து காய்கறிகள் வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கொதி வந்துடுது. மிக்சி ஜாரில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்குது எனக்கு. அதனால் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். சப்போஸ் உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதும். நம்மளோட சூப்பரான குருமா வந்து ரெடி ஆகிடுது. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து மேலே அப்படியே தூவி விட்டுட்டு நம்ம இறக்க வேண்டிதான். இடியாப்பத்துக்கு ஏற்ற ஒரு அட்டகாசமான சைட் டிஷ் ஒயிட் குருமா சூப்பராக ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே நம்ம மாவை வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம். நான் வந்து இன்றைக்கி நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் தான் இப்போ மாவை போட்டு நல்லா கிளற போகிறேன். ஏன்னா நான்ஸ்டிக்னால் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். அதனால் நான் நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடாயில் நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் நம்ம அரைச்சி வச்ச மாவை அப்படியே அந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட ஆரம்பிக்கலாம். அடுப்பு இருக்கிறதுலே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் கட்டி தட்டாமல் நம்ம வந்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவு தண்ணி இருக்குது, ஆனால் நம்ம கிளற கிளற நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்குன்னு. நம்ம எவ்வளோ நீர்க்க விட்டோம், நல்லா கெட்டியாகி வருது. இன்னும் நல்லா திக்காக வரும். கைவிடாத நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கரெக்டாக இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், லைட்டாக வந்து பேனில் ஒட்டாமல் அப்படியே வர ஆரம்பிக்குது. ஆனால் மாவு வந்து இன்னும் மேலே நல்லா வேகணும். அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் எவ்வளோ கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்படி வரணும். கையில் வந்து லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு அந்த மாவை வந்து தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். அப்போனா நல்லா ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மாவை இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறின உடனேயே நம்ம வந்து இடியாப்பத்தை புளிய ஆரம்பிச்சிடணும். ஏன்னா மாவு சூடாக இருக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே இடியாப்பத்தை வந்து புளிய ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் டைம் ஆனால் கூட மாவு வந்து நல்லா கெட்டியாயிடும். அதனால் சுட சுட அப்படியே வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் இன்றைக்கி இடியாப்ப பிளேட் தான் எடுத்து வச்சுருக்கேன். இடியாப்ப பிளேட்டில் நல்லா எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். இடியாப்ப அச்சை போட்டு நம்ம அதில் மாவையும் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். பிழிஞ்சதை ஒன்று நான் எடுத்து காட்டியிருக்கேன். இப்போ அடுத்து புளியிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட நான் வந்து கஷ்டமே படலை. லேசாக புளியும் போதே அவ்வளோ சூப்பராக அழகாக வருது. இதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி 6 பிளேட் வச்சுருக்கேன். 6 இடியாப்ப பிளேட்லேயுமே நான் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ அதே மாதிரி விட்டுக்கலாம் பாருங்கள். இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். சூப்பராக வரும். கொஞ்சம் கூட நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இடியாப்பமும் அவ்வளோ சாஃப்டாக ஒயிட்டாக நல்லா வரும். இப்போ வந்து நான் இன்றைக்கி இடியாப்ப ஸ்டாண்டில் ரெடி பண்ணி வச்ச பிளேட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து உள்ளே ஏற்றிடுறேன். நான் வந்து இன்றைக்கி இடியாப்ப ஸ்டாண்டு இருக்கிறனால இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இடியாப்ப அந்த இட்லி தட்டுலேயே வந்து நல்லா எண்ணெயை தடவிட்டு ஒவ்வொரு குழிலையும் நீங்கள் வந்து இடியாப்பம் விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து இடியாப்ப ஸ்டாண்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சிட வேண்டிதான். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் தான். 5 மினிட்ஸ்லேயே சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. ஏன்னா மாவை வந்து நம்ம ஆல்ரெடி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸ்டாண்டை வெளியே வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் எல்லா இடியாப்ப பிளேட்டையும் வச்சுட்டு நல்லா கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறம் இடியாப்பத்தை எடுத்து பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. அதோட டெக்ஸ்சர் நல்லா அந்த கலர் சாஃப்ட்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரேஷன் புழுங்கரிசியில் பண்ணதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒயிட் குருமாவை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.